பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 16. கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாய் இருக்கின்றார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு, உமது குரலை கேட்டு, உமது அன்பை உணர்ந்து, உமது வல்லமையை புரிந்து கொண்டு நடக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை இரவும் பகலும் கண் விழித்து பாதுகாத்ததற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். அப்ரஹாமின் தெய்வமே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களை பாதுகாக்க அவர்களோடு மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இரவும் பகலுமாக கூட பயணித்தவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட எல்லாவர்களுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து அவர்களை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. அன்னாளின் கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தவரே உமக்கு நன்றி அப்பா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை அக்னி சூளையிலிருந்து பாதுகாத்து அந்த இடத்திலே இருந்த ஒவ்வொருவருக்கும் மனமாற்றத்தை கொடுத்து ஆண்டவரே, அந்த நாடு முழுவதும் உம்மை அறிந்து புரிந்து கொள்ள நீர் வல்லமையாய் வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தானியேலை சிங்கத்தின் குகையில் இருந்து தப்புவிக்க பண்ணி கனவுகளையும் காட்சிகளையும் கொடுத்து மேல் அதிகாரியாக உயர்த்தியவரே உமக்கு நன்றி அப்பா. சவுலை பவுலாக மாற்றி உமது வார்த்தைகளை சுமந்து செல்ல நீர் உறுதுணையாய் இருந்தீரே. அதே போல் இந்த நாளிலே அநேக சவுல்மார்களை பவுலாக மாற்றி நீர் அற்புதங்களை செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் என் ஆண்டவருக்கு அறிந்துதான் நடக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து கொள்ளவும், யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்மை புரிந்து கொள்ளாதபடி, உம்மை அறிந்து கொள்ளாதபடி, உமது அன்பை உணராதபடி, இந்த உலகத்தில் அன்பில் நிலைத்திராதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக மனதுருக்கம் கொண்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய மனப்பாங்கை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட உண்மையிலேயே நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேன், அவரை குற்றப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை என்னுடைய பாடுகளை சுமக்க வைத்து விட்டேன், என் ஆண்டவரை சிலுவையை சுமந்து கொண்டு செல்கிறாரே, அவரை நான் கல்வாரி சிலுவையில் அறைந்து கொன்று விட்டேன் என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை உணர்ந்து கண்ணீரோடு உமது சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை துடுக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, டீனேஜ் என்று சொல்லக்கூடிய படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய அன்பான மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்கள் தங்களுடைய பாவங்களை உணர்ந்து உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். இனி நான் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் நீர் சந்திப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, உடைய உடலிலும் உள்ளத்திலும் ஒரு அற்புதம் நடக்கும். உமது கல்வாரி ரத்தம், உமது பரிசுத்த ரத்தம் இவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. இந்த நாளிலே உமது கல்வாரி ரத்தம், பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருடைய அன்பு என்ன என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் ரோமையர் 8:37 வாசிக்கின்றோம், நம்மேல் அன்பு கூர்ந்தவர்களின் செயலால் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம் என்று. நீர்தான் எங்கள் மீது அன்பு கொண்டு இருக்கின்றீர். எனவேதான் இந்த உலகத்திலே நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. நாங்கள் படிப்பில் வெற்றி பெற்றது உமது அன்பினாலே, வேலையில் வெற்றி பெற்றது உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும், குடும்பத்தை நடத்த ஆண்டவரே எங்களுக்கு பலத்தை கொடுத்தது உமது அன்பினாலும் நீர் கொடுத்த அருளினாலும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. நாங்கள் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை கண் முன்பாக நிறுத்தி நாங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற்று என் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம் சுவாமி. ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் இந்த உலகத்தில் வாழ்வதும் உமது கிருபையினால் என்பதை உணர்ந்து இருக்கின்றோம். யோவான் நற்செய்தி 15:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதையும் செய்ய முடியாது என்று. ஆம் தகப்பனே, உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. நாங்கள் இந்த உலகத்திலே வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்கின்றீர். உம்மோடு இணைந்திருக்க எங்களுக்கு நல்ல மனப்பக்குவத்தை கொடுத்து இருக்கின்றீர். ஒருவர் மீது ஒருவர் அன்பு செய்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தையும் இருக்க ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீர். அந்த வாய்ப்பை தக்க முறையில் பயன்படுத்தி நடக்க எங்களுக்கு உமது உதவி தேவை அப்பா. வான தூதர்களுடைய உதவி தேவை தகப்பனே, புனிதருடைய உறவு தேவை தகப்பனே. அந்த உறவை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கின்றோமே, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது புதிய படைப்பாகிறார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் புதிய படைப்பாளர்களாக இருக்க புதிய ஆற்றலை நீர் எங்களுக்கு தருவீராக.
எனவேதான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே புதிய ஆற்றலை தருவதற்காக, புதிய வல்லமையை தருவதற்காக நீர் எங்களை தேடி வருகின்றீர். நீர் எங்களை உயர்த்துகின்றீர். நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர். எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி புதிய ஆற்றலை கொடுத்து கழுகுகளை போல பறந்து செல்ல, செட்டைகளை அடித்து பறந்து செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை தருகின்றீரே அப்பா. உம்மை போல மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்றாக அழைத்து ஆண்டவரே, உலகத்தின் பல திசைகளில் இருந்து என்னோடு இணைந்து ஜெபிக்க நீர் உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். அவர்களுடைய ஜெபம் இந்த நேரத்திலே விண்ணகத்தை எட்டுவதாக, வான தூதர்கள் அவர்களுடைய ஜெபங்களை சுமந்து செல்வார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் என் ஆண்டவர் கேட்டு இப்பொழுது அவர்களுக்கு மறுமொழி கொடுப்பாராக. அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். பிள்ளைகள் விரும்புவதை என் ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இயேசு என்கின்ற பெயரினால் அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. இயேசு என்கின்ற மாசு மறுவற்ற தெய்வத்தினால் இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளும் பலனடைவார்களாக. பாவம் செய்து பலவீனத்தோடு இருக்கலாம், குற்றங்களை புரிந்து பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், ஏண்டா இந்த வாழ்க்கை என்று சொல்லி மன உளைச்சலோடும் புழுக்கத்தோடும் இருக்கலாம். ஆண்டவரே, அவர்களை தேடி வந்திருக்கின்றீர். அவர்களை பலப்படுத்தும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலை கொடுப்பீராக. இந்த நேரத்திலே அவர்கள் என் ஆண்டவருடைய வல்லமையை புரிந்து கொண்டு பலத்தோடும் பலவானோடும் இணைந்து அவர்கள் இருப்பார்களாக. ஆசீர்வதியும் சுவாமி. அற்புதங்கள் நடக்கட்டும், அடையாளங்களை என் தெய்வந்தானே வெளிப்படுத்த வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உடைந்து போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, அவருடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களை குணமாக்கும், மூட்டு வலி எடுத்து மாற்றிடுவீராக, எலும்பு தண்டில் இருக்கக்கூடிய வலியை எடுத்து மாற்றுவீராக, இந்த டிஸ்க் டிஸ்லொகேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த நோயை எடுத்து மாற்றிடுவீராக, நரம்பு தளர்ச்சி எடுத்து மாற்றிடுவீராக, இரத்தப்போக்கு நோயை குணமாக்குவீராக, கர்ப்பத்தின் கண்ணியை ஆசீர்வதிப்பீராக, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டி மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உம்மால் எல்லாம் கூடும் என்று விசுவசிக்கின்றோம். நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர். எனவே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உயர்த்திடுவீராக.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுக்கு உமது மகனுடைய ஆசீர்வாதத்தையும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உமது மகனுடைய அன்பையும் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாரும் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீர், உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.